தலைவர் அனுர குமார் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் வல்வெட்டு துறையில் மிகவும் அன்பாக வரவேற்றார்கள் வரவேற்று அவர்களோடு உரையாடினார்கள் கருத்துக்களை கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற போது கருத்துக்கு சொல்லுங்க

சரியா அதனால வேண்டி உங்களோட இதை நீங்க கவனமா தக்க வச்சு கொள்ளுங்க சரியா நீங்க நீங்க நடந்து கொண்டிருக்கோம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் கொண்டு இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த ஷோ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா அதனால ப்ளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்க இனி இது உங்களுக்கு நீங்க சந்தர்ப்பாயா உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கேளுங்க சஜித் பிரேமதாஸ் அவரை கேட்டு உங்களோட சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்டு டைமை பெற்றுக்கொண்டு பேசுங்கள் அப்படி பேசுறது விட்டு போட்டு உங்களுக்கு எதிர்கட்சியில கிடைக்க வேண்டிய டைம் டைம் கேட்டு பெற்றுக்கொண்டதுக்கு முடியல உங்களுக்கு உங்களுக்கு டைம் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது உங்களுக்கு எதிர்கட்சி இருக்குது அந்த எதிர்கட்சிக்கு மந்திரி துமா ஒபதுமாட்டு வினாடி அட்டக காலையாக்கல kendini duma